அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அதனுடைய தொடரிலே ஹஜ்ரத் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்ந்த பல உபதேசங்களை செய்தார்கள். உபதேசம் என்பது மிக முக்கியமானது, அது பயன் தரக்கூடிய. அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்வார், ஃபதக்கிர் ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபுல் முஃமினீன். நபியே, அந்த மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கள், நிச்சயமாக உபதேசம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயனை தரக்கூடியது என்று அல்லாஹ் கூறுகின்றார். எனவே உபதேசம் என்பது இந்த உலகத்தில் மிக முக்கியமானது. உபதேசம் என்பது ஒரு மனிதனை நல்வழிப்படுத்தக்கூடியது, சரி செய்யக்கூடியது. ஏனெனில் உபதேசம் யார் செய்கிறார்கள்? ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்கள், அல்லது மிக்கவர்கள், அறிவாற்றல் படைத்தவர்கள், ஞானம் மிக்கவர்கள் தான் உபதேசம் செய்கிறார்கள். அதனால அந்த உபதேசம் ஒரு உயர்ந்த மக்கள் உபதேசம் செய்யவும் வேண்டும். அதே நேரத்திலே மற்றவர்கள் அந்த உபதேசத்தை கேட்டு நடக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் கூறுகின்றோம். அதனால குர்ஆனிலே நிறைய உபதேசங்கள் சொல்லப்படுகின்றது. அதற்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் தஆலா 10 உபதேசத்தை குர்ஆனிலே சொல்லி சூரத்துல் லுக்மான் என்ற ஒரு சூறாவை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். அந்த உலகத்திலே உபதேசம் என்பது மிக முக்கியமானது. ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கு உபதேசம் என்பது மிக முக்கியமானது. ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்கள் உபதேசங்கள் செய்ய வேண்டும். அனுபவம் மிக்கவர்கள் உபதேசங்கள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் உலகத்தின் அறிஞர்களும் கூறுகிறார்கள், என்ன செய்கிறார்கள், இஸ்லாமும் அதை கூறுகின்றது. அந்த அடிப்படையில் ஹஜ்ரத் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே வாழ்ந்த மக்களுக்கு அவர்கள் உயர்ந்த பல உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். அதில் 2 உபதேசங்களை தான் இப்போது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு உபதேசத்தினுடைய தொடரிலே அதை கூறுகிறார்கள், வலா தல்லுரு ஃபீ துரூபின் நாசி கஅன்னக்கும் அர்பாபுன். மக்களுடைய பாவங்களை நீங்கள் எஜமானர்களை போன்று நோட்டமிட வேண்டாம். வல்லுரு ஃபீ துனூபிக்கும் கஅன்னக்கும் அபீது, அடிமைகளை போன்று நீங்கள் அடிமைகளை போன்று உங்களுடைய பாவங்களை நீங்கள் நோட்டமிடுங்கள் என்பதாக கூறுகிறார்கள்.
என்ன சொல்றாங்க? நீங்கள் வந்துவிட்டு மக்களுக்கு எஜமானராக இருப்பதை போன்றது அவருடைய பாவங்களை குறைகளை நீங்கள் நோட்டப்படாதீர்கள். அடிமைகள் என்பதை மனதிலே நினைவிலே வைத்துக் கொண்டு உங்களுடைய குறைகளை பார்த்து பாவங்களை பார்த்து சரி செய்யப்பார்கள் என்பதாக உபதேசம் செய்கிறார்கள். ஒன்று. அடுத்த அதனுடைய விளக்கம் சொல்றேன். இரண்டாவதாக சொல்றாங்க, ஃபஇன்னமன் நாசு முபத்தலன் வ முஆஃபர். நிச்சயமாக மனிதர்கள் இரண்டு வகையாகத்தான் இருக்கிறார்கள். ஒன்று சோதிக்கப்பட்டவர்கள், சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இரண்டாவதாக பாதுகாப்பு பெற்றவர்கள், ஆரோக்கியம் பெற்றவர்கள், சோதனை இல்லாதவர்கள் என்பதாக ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னாங்க, வரஹமு அஹதல் பலாயி, யார் சோதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவருக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். ஃபஹமதுல்லாஹ அலல் ஆஃபியா, அந்த சோதனை விட்டு அல்லாஹ் உங்களை காப்பாற்றியதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செய்கிறீர்களாக கூறுகிறார்கள். மிக உயர்ந்த ஒரு உபதேசம், நிறைய விளக்கங்களை உள்ளடக்கியது. நேரத்துடைய விரிவை அஞ்சு இப்போது உங்களுக்கு நான் சுருக்கமாகவே சொல்கிறேன். பஸ் எது சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதிலே பதிய வைக்க வேண்டும், நாம் மற்ற மக்களுக்கு எஜமானர் அல்ல, நாம் மற்ற மக்களுக்கு எஜமானர் அல்ல, அல்லாஹு தஆலா தான் எஜமானர். நாம் அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக இருந்து இந்த உலகத்திலே செயல்படுகின்றோம். அல்லாஹு தஆலா நம்மை செயல்பட வைத்திருக்கிறார், அவ்வளவுதான். இன்னி ஜாயின்னு பில்லாஹி ஹலீஃபா, நாம் அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக வந்திருக்கின்றோம். எனவே நாம் இந்த உலகத்துக்கு நாம் எஜமானர் அல்ல. உலகத்திலே எந்த பொருளுக்கும் நாம் முழு உரிமையாளர்கள் அல்ல. இருக்கும் வரைக்கும் இருக்கின்றோம். இந்த உலகம் ஒரு வாடகை வீடு, அதே நாம் சில காலங்கள் தங்கியிருக்கின்றோம். இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா சில பாக்கியங்களை, சில பதவிகளை, சில பொறுப்புகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறார், அமானிதமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். இவ்வளவுதான். இதற்கு முழு உரிமையாளர் நாம் அல்ல. ஏன்னா அல்லாஹு தஆலா ஆட்சி அதிகாரத்தை அப்படித்தான் சொல்லுவான். குடில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், நபியே நீங்கள் மக்களிடத்திலே சொல்லுங்கள், அரசர்களுக்கெல்லாம் அரசரே, தூக்கில் முல்க மன் தஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கிறார். நீங்கள் சொல்லுங்கள், என்ன அறிய சொல்லுங்கள், ஆட்சியாளருக்கெல்லாம் ஆட்சியாக நீ நாடியவருக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய், நாடியவரை விட்டும் ஆட்சியை எடுத்துக் கொடுக்கின்றாய். அப்ப உண்மையிலேயே இதுக்கு உரிமையாளர் யார்? நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறேன். ஒன்றுக்கு உரிமையாளன் யார்? ஒன்றுக்கு உரிமையாளர் அல்லாஹ். உலகத்திலே எந்த பாக்கியமாக இருந்தாலும் அதுக்கு உண்மையாக உரிமையான அல்லாஹ் தான். நமக்கு சில காலத்துக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறார் பொருள், அந்த பொருளுக்கு உண்மையா உரிமையாளர் யார்? அல்லாஹுதான். நம்ம வருகிற நேரத்தில் ஏதாவது கொண்டு வந்தோமா, அது போகிற நேரத்தில் ஏதாவது கொண்டு போக போகின்றோமா? அல்ல. இடுப்புல கிடக்கிற அருணாக்கீரை கூட கர்ப்பிணித்தான் அனுப்புவார். அருணாக்கீரை கூட ஜனாசாவை போய் என்ன செய்யக்கூடாது, கொண்டு போகக்கூடாது.
அப்ப என்னன்னா, இந்த உலகத்திலே எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் அல்லாஹுதான். அதனால சொல்றாங்க, நீங்கள் மக்களுக்கு எஜமானர்களாக இருப்பது மாதிரி மக்களுடைய குப்பை முறைகளை ஆராய்ந்து கொண்டே அலையாதீர்கள். அதாவது ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, யதார்த்தமாக ஒரு குறை வந்து ஒருத்தவர் தெரியுது, ஒருத்தருடைய குறை தெரியுது, அதை சொல்லி சரி செய்வது என்பது வேறு. அந்த குறைகளுக்கு பின்னாலேயே செல்வது என்பது வேறு. இன்னைக்கு மனிதனுடைய மனநிலை என்றால் யார் என்ன செய்யறான் ஓட்டமிடுவது என்பது மக்களுடைய சில பேருடைய ஒரு புலப்பாய் ஆகி போச்சு. அது நமக்கு தேவையே இல்லை. அடுத்தவங்களை திருப்பி என்ன செய்யறது, இப்ப வந்து என்ன சீடி வேலை பார்க்குறதுங்கிறது வந்து நம்முடைய வேலை இல்லையே. எடுத்து பார்த்தாலே போதும், நம்ம நம்முடைய குறையை சரி செய்தாலும் போதுமானது. யதார்த்தமா ஒரு குறை இருக்கின்றது, அது உண்மையிலேயே வந்து ஒரு குறையை நோக்க சொல்லப்படுகிறது, அதை சுட்டி காட்டுவதும் தப்பல். இப்ப உதாரணமா நான் என்ன செய்வேன், இப்ப மகரிப்ல உட்கார்ந்துருப்பேன், மகரிப்ல நான் அந்த இடத்துல உட்கார்ந்துருப்பேன். பாபு சொல்லுவாங்க, ஓ உபரா இஸ்லாம் இஸ்லாம். அப்ப நம்ம என்ன செய்யணும் சொல்றோம். நம்ம பாபு சொல்லும்போது சலா சொல்லக்கூடாதுங்க சொல்லிக்கிட்டோம். அப்படியா தெரியல சார், முடிஞ்சு. இந்த குறைகளை சரி இவனை பத்தி ஒரு என்ன செய்யணும், ஒரு முக்கியமான யாராவது சொல்றாங்க, அப்ப வந்து சொல்றாங்க அது கொஞ்சம் சரி பண்ணிக்காது, சரி முடிஞ்சு. இது வேறு, இது அல்ல. இது என்னன்னா, ஒரு மனிதனுடைய குறை இருக்கிறது, அந்த குறையை சரி செய்வது என்பது வேறு. யதார்த்தமாக ஒரு குறை ஏற்படுகிறது, குறையே இல்லாத மனுஷன் உலகத்தில் எவனும் கிடையாது. குறையே இல்லாம அல்லாஹ் இந்த உலகத்தில் யாரையும் படைக்கிறதே இல்லை. ஏன்னா குறை இருந்தா தான் அதை கொஞ்சம் அதக்கி அதக்கி வாசிப்பாங்கிறதுக்காக அல்லாஹ் தாலா குறையோடே படைக்கிறான். ஏன்னா இருக்கிற போது கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வைக்க இவனை கையில பிடிக்க முடியல. எந்த குறையுமே இல்லாம இவனை கையில பிடிக்க முடியுமா? அதான் பிடிக்கவே முடியாது. அப்ப ஏன்னா இந்த உலகத்திலே வந்து ஒருவருடைய குறை நமக்கு தென்படுவதோ அல்லது தெரிய வருவதோ அதை சரி செய்வதோ அது தவறில்லை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் மக்களுக்கு எஜமானராக இருப்பதை போன்று அவருடைய குறைகளை பார்க்காதீர்கள். இப்ப எஜமானரா இருக்கார் அப்படின்னா அந்த குறையை பார்ப்பார். ஒரு கம்பெனிக்கு ஒரு ஓனரா இருக்காரு, அதுவே சிவார கம்பெனில ஒரு வேலை பார்க்கிறானா பார்ப்பார். கம்பெனிக்கு அவர் அந்த கம்பெனிக்கு ஓனராக இருக்கிறார் அதை பார்க்கிறார் என்பது வேறு. அந்த கம்பெனியுடைய நிர்வாகம் வேலை ஒழுங்கா செய்யறாங்களா என்பதாக பார்ப்பது என்பது வேறு. அதே மாதிரி என்ன செய்யறது அப்படின்னா, ஒருவனுடைய தனிப்பட்ட குறைகளை நீங்கள் பார்க்காதீங்க. நம்மளோட ஒருத்தர் வேலை செய்யறாரு அப்படின்னா அந்த வேலையை சரியா பார்க்கிறாரா என்பதை பார்ப்பது தப்பல்ல, நல்லா உதவிப்பீங்க. அதே நேரத்துல வந்து அவருடைய தனிப்பட்ட குறைகளை நீங்க என்ன செய்யாதீங்க. அவங்களுக்கு என்ன குறை இருக்கு என்ன அப்படிங்கிறத நீ பார்க்காதீங்க. என்ன சொன்னா மக்களுக்கு நீங்கள் எஜமானர் அல்ல. அதே நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு உங்களுடைய குறைகளை நீங்கள் பார்த்து சரி செய்யுங்கள். இடத்துல என்ன குறை இருக்கிறது, இந்த குறையை நான் இப்படி சரி செய்ய முடியும் என்று சொன்னால் நான் அல்லாஹ்வுடைய அடியார், என்னுடைய குறையை நான் சரி செய்ய வேண்டும். இப்ப என்னுடைய என்ன எந்த விஷயத்துல குறை இருக்கு, என்னுடைய இபாதத்திலே குறை இருக்கிறது அதை சரியாக செய்ய வேண்டும். என்னுடைய குணத்திலே குறை இருக்கிறது அதை நான் சரி செய்ய வேண்டும். என்னுடைய சேவையிலே குறை இருக்கிறது அதை நான் சரி செய்ய வேண்டும். அப்ப என்னுடைய விஷயத்திலே எது குறையாக இருக்கிறதோ அதை அறிந்து அதை சரி செய்து கொள்வாக சொல்றாங்க. இது ஒரு செய்தி. சரி, ரெண்டாவது நேரம் ஆயிடுச்சு. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் எந்த வகையான மக்கள் இருக்கிறார். ஒன்று முபத்தலன் உலகத்திலே சோதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். சோதிக்கப்பட்ட சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். இரண்டாவதாக அந்த சோதனையை விட்டு பாதுகாக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா மக்களுக்கும் எல்லா வகையான சோதனை ஏற்படுவதும் கிடையாது. ஒரு மனிதனுக்கு எந்த சோதனையுமே இல்லை என்பதும் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த விஷயத்தை இவர் சோதிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த சோதனை இவருக்கு இருக்காது. அப்ப இன்னொரு மனிதனுக்கு இன்னொரு வகையான சோதனை இருக்கும், இன்னொரு வகைக்கு இன்னொரு வகையான சோதனை இருக்கும். அப்ப இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான சோதனை இருக்கும். மற்ற மக்கள் அந்த சோதனை விட்டு பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். அப்படித்தான் சில பேருக்கு மனைவி இல்லைங்கிற ஒரு சோதனை, சில பேருக்கு மனைவி இருக்கிறதா சோதனை, சில பேருக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு சோதனை, சில பேருக்கு குழந்தைதான் சோதனை. உலகத்திலே சில பேருக்கு செல்வம் இல்லை என்பது சோதனை, சில பேருக்கு செல்வம் தான் சோதனை. இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொன்றை கொடுத்தும் சோதிக்கிறார், எடுத்தும் சோதிக்கின்றார். அப்ப இந்த உலகத்தில் நாம் என்ன அடிப்படையில் பிறந்திருந்தா, இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு விஷயத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றான், ஏதோ ஒரு சோகமுடைய உள்ளத்திலே என்ன செய்து ஆழ்மனதிலே இருக்கின்றது. அப்படி ஒரு கூட்டம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த சோதனை விட்டும் அந்த மனிதன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். அப்போதான் அவருக்கு சோதனையே இல்லை என்று அர்த்தம் இல்லை. அந்த விஷயத்திலே அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். ஒன்று. அப்ப என்ன சொல்றாங்க அடுத்து அப்படின்னா, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த மக்கள் அந்த சோதனையில் இருக்கிறார்களோ அந்த விஷயத்தை அல்லாஹ் பாதுகாத்துதான். உங்கள் எந்த மக்கள் அந்த சோதனையிலே ஆட்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். பரஹமோ அகல வரா. இப்ப அல்லாஹ் உடல் ஆரோக்கியமா வச்சிருக்கான், இப்ப அல்ஹம்துலில்லாஹ் உடல் ஆரோக்கியமா வச்சிருக்கான். இப்ப ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அந்த மக்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். அந்த மக்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியும் அதை செய்யும். இரக்கம் காட்டுங்கன்னா என்ன செய்யும் அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம என்ன விதத்தில் உதவி செய்யணும் உதவி செய்யணும். உதவிங்கிறது மூன்றுல ஒன்றாக இருக்க வேண்டும். ஒன்று மூணுல ஏதாவது ஒரு வகையில இருக்கும். ஒன்று அவங்களுக்கு உடல் ரீதியா அவங்களுக்கு பொருள் ரீதியான உதவி செய்ய முடியும்னா பொருள் ரீதியான உதவிகள். பொருள் ரீதியான உதவி செய்ய முடியல, நம்மால முடியல, அல்லது அவருக்கு பொருள் ரீதியான உதவி தேவையில்லை, அவர் விரைவாக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு அறிவுரைகள் ஆறுதல் சொல்ல. அதுவும் முடியல அப்படின்னு கேட்டா அந்த மக்களுக்கு அதிகமாக செய்ய முடியல, அந்த மக்களுக்கு துவா செய்ய. உதாரணமா பாலஸ்தீன் மக்கள் கஷ்டப்படுறாங்க, நம்ம உடலால ஒன்றும் பண்ண முடியாது, பொருளால ஒன்றும் செய்ய முடியாது, நமக்கு அதுக்காக துவா செய்யணும். யாரெல்லாம் மக்களுடைய கஷ்டத்திலே. அதே மாதிரி யாரோ ஒரு மனிதர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக துவா செய்த. இறக்கப்படுது அப்படின்னு கேட்டா சும்மா வந்து வாயில வந்து என்ன செய்யறது பேசிட்டு போறது அல்ல. அவங்களுக்கு நம்மால என்ன செய்ய முடியும்? ஒரு பொருளாதார உதவிகள் செய்ய முடியுமா? செய்யுங்க. அப்படி என்ன உடல் ரீதியாக உதவி செய்ய முடியுமா? ஆறுதல் சொல்லுங்க. பெருமானா சொல்லுவாங்க, எந்த மக்கள் சோதிக்கப்பட்ட மனிதனுக்கு ஆறுதல் கூறுகின்றாரோ, சோதிக்கப்பட்டவனுக்கு அல்லாஹ் என்ன கூலியை கொடுக்கின்றானோ அந்த கூலியை ஆறுதல் சொன்னவனுக்கும் கொடுப்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
நான் உங்களுக்காக துவா செய்யுங்க. பெருமானார் சொல்லி அடுத்தவருக்கு துவா செய்யும் நேரத்திலே அல்லாஹ் ஒரு மலக்கை நியமனம் செய்கின்றார். அவர் ஆமீன் என்பதாக கூறுகிறார். வலக்கமிசு, அவருக்கு எந்த கஷ்டத்தை நீக்குவதற்காக நீ துவா செய்தாயோ அல்லாஹ் உன்னுடைய கஷ்டத்தை நீக்குவாராக என்று அவர் துவா செய்கின்றார். இரண்டாவதாக அடுத்து சொல்வாங்க அப்படின்னா, பஹமீது அல் ஆஃபியா, அல்லாஹ் இந்த சோதனையை விட்டு உங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யுங்க. இந்த சோதனைக்கு கொடுக்கவில்லை, அல்லாஹ் வேறு சோதனை கொடுத்திருக்கிறார், அதை விட்டு விடுங்க. அல்லாஹ் இந்த சோதனை விட்டு வெளியே பாதுகாத்தார். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ மக்கள் செய்யறாங்க, இவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்க. ஒருவன் அழகாக எழுதியிருந்தார், உன் தாய் செய்த உணவை குறை சொல்லாதே, உன் தாய் செய்த உணவை குறை சொல்லாதே. இந்த உலகத்திலே தாயே இல்லாத மக்களும் இருக்கிறார்கள், உணவே இல்லாத மக்களும் இருக்கிறார்கள். தாய் இருக்கால, உணவு இல்லை, கஷ்டப்படுறாங்க. அஸ்லகத்திலே வந்து என்ன செய்ய அப்படின்னா, அல்லாஹ் தாய் இந்த நிலை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்தார். அல்லாஹ் எனக்கு இந்த வயதில் எனக்கு தாயை கொடுத்தார். அவங்க பேர் செய்யற அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனை இதை விட்டும் இந்த சோதனை விட்டும் அல்லாஹ்வை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வை புகழுங்கள். ஹதீஸ் செய்தி வருகிறது, பெருமானார் சொல்வாங்க, உடல்நல குன்றியவரை சந்தித்தால் லாபாசுல் இன்ஷா அல்லாஹ் தகூர், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் சௌரியமாக்குவார் சொல்லுங்க. அதே நேரத்தில் இந்த துவா ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹி ஆஃபானி மிம்ம பிஹி வ ஃபல்லல் அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃலீலா. ரெண்டே விஷயம் தான் சுருக்கமா சொல்றேன். என்னன்னா, அல்லாஹ் உன்னை எதை கொண்டு சோதித்தாரோ அதை விட்டும் என்னை பாதுகாப்பதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி. உலகத்தை எத்தனையோ மக்களை விட அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தியதற்கு நன்றி. இந்த ரெண்டே விஷயத்தை அவர் சொல்லிட்டா பெருமானார் சொல்லுவாங்க, அவருக்கு ஏற்பட்ட சோதனை உன் வாழ்க்கையில உனக்கு ஏற்படாது என்பதாக பெருமானார் சொல்லுவாங்க. எனவே எல்லாரும் புகழ்ந்து விட்டாய். அதோட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் தாயை நோக்க மாதிரி சொல்லக்கூடாது, அவன் வருத்தப்படுவான். ஒரு நோயால பாதிக்கப்பட்டு ஆறுதல் சொல்லிட்டு வெளியே வந்தாலும் சொல்லி, அதுதான் இந்த நோயை விட்டு என்னை பாதுகாத்ததற்கு கொடுத்த நன்றி, எத்தனையோ மக்களை விட என்னை கண்ணியப்படுத்திற்கு நன்றின்னு சொல்லிட்டா அவருக்கு ஏற்பட்ட நோய் இவனுக்கு வரா. பாகிஸ்தான் ரெண்டு விஷயத்தை கூறுகின்றனர். ஒன்று, மக்களுடைய குறையை நீங்கள் ஆராயாதீர்கள். கையில தூரம் சொல்வாரு, அடுத்த மக்களுடைய குறைக்கு பின்னால போனவனுக்கு நல்ல மூத்து வந்தது என்பதாக சொல்வார். அதனால வந்து அடுத்தவர் என்ன செய்யறாரு நம்ம பார்க்கங்கிற தேவையில்லை, நம்ம நம்முடைய குறையை பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள் என்பது ஒன்று. இரண்டாவதாக வந்துட்டு என்ன செய்ய, இந்த உலகத்திலே சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்யுங்க, அதை அவங்க உதவி செய்யுங்கள், அதை விட்டு பாதுகாத்ததற்கு எல்லாருக்கும் நன்றி செய்யுங்கள். இதை கேட்டோம், இதை கடைபிடிக்கலாம்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.